அன்பிற்குரிய சென்னை பேராயத்தினுடைய இறை மக்களே, உங்கள் அனைவரையும் இறைமகன் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். இயற்கை பேரிடர்கள் நம்மை தாக்குகின்ற பொழுதெல்லாம் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. குறிப்பாக இன்றைய தினம் பிச்சாட்டூர் பார்த்தபாளைய ஏரி உடைபெற்று அங்கு ஏறக்குறைய ஆயிரத்தி நூறு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு ஈராயிரம் மக்கள் வாழ்வாதாரம் இழந்தவர்களாக காணப்படுகிறார்கள். நம்முடைய சென்னை பேராய சமூக கரிசனை வாரியத்தினுடைய இயக்குனர் அருட்பணி அருண் ஜெபேஸ் அவர்களும், இணை இயக்குனர் அருட்பணி சாமுவேல் அன்பரசு அவர்களும், வாலிப வாரியத்தின் இயக்குனர் அருட்பணி சாமுவேல் செல்வகுமார் அவர்களும், அவர்களோடு இணைந்து பல ஆயர்களும் களப்பணியாற்றுவதற்காக இன்றைய நாளில் அங்கு சென்றிருந்தார்கள். அவர்கள் வந்து கொடுத்த அறிக்கை அதிர்ச்சிக்குரிய ஒரு அறிக்கையாக இருக்கிறது. ஏறக்குறைய முன்னூறு கால்நடைகள் இறந்து போய் டிராக்டர்கள் அடித்துச் செல்லப்பட்டு மக்களுடைய இல்லங்கள் எல்லாம் சேரேறி தண்ணீர் புகுந்து விஷ பூச்சிகள் எல்லாம் இல்லத்திற்குள் இருப்பதாக அறிக்கை கொண்டு வந்திருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக வாழ்வாதாரத்திற்காக வைக்கப்பட்டிருந்த அரிசி மூட்டைகள், உணவுப் பொருட்கள், உணவு செய்யக்கூடிய பாத்திரங்கள், படுக்கை பாய்கள், அவர்களுடைய தலையணைகள் எல்லாமே நாசமாகிவிட்டது. இந்த ஒரு அறைகூவல் இன்றைக்கு சென்னை பேராயத்தினுடைய இறை மக்களுக்கு முன்னிறுத்தப்படுகிறது. எனவே சென்னை பேராயத்தினுடைய இறை மக்கள் நீங்கள் அனைவரும் இந்த பேரிழப்பை ஈடு செய்யக்கூடிய வண்ணமாக சமூக கரிசனை வாரியத்தினுடைய இயக்குனர் அவர்களை தொடர்பு கொண்டு நீங்கள் பெட்ஷீட்ஸாகவோ, பாய்களாகவோ, தலையணைகளாகவோ, அரிசி மூட்டைகளாகவோ அல்லது அவர்களுக்கு அவர்கள் வீடு அந்த குடிசை வீடுகளையோ அல்லது அவர்களுடைய இல்லங்களையோ பழுது பார்க்கக்கூடிய செலவினங்களையோ திருச்சபைகள் உடனடியாக நீங்கள் எடுத்து செய்ய வேண்டும் என நாங்கள் உங்களை அன்போடு வேண்டுகிறோம். நீங்கள் காசோலையாக கொடுப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் நம்முடைய சென்னை பேராயத்தின் பொருளாளர் பேராசிரியர் முனைவர் சாமுவேல் கொர்னேலியஸ் ஐயாவோடு தொடர்பு கொண்டு நீங்கள் காசோலைகளாக கொடுப்பீர்கள் என்று சொன்னால் அது அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நாங்கள் செலவு செய்ய முடியும். பேராயர் அவர்களும் பேராய அலுவலர்களும் ஆயர் பெருமக்களும் களப்பணி ஆற்றுவதற்காக சனிக்கிழமை காலையிலே புறப்பட்டு பிச்சாட்டூர் செல்லுகிறோம். இறை மக்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தாராளமாக நீங்கள் சனிக்கிழமை எங்களோடு இணைந்து களப்பணியாற்றலாம். வாருங்கள், ஒன்று சேர்வோம், களப்பணியாற்றுவோம். நம்முடைய மக்களை இப்படிப்பட்ட பேரிழப்பிலிருந்து தூக்கி நிறுத்துவோம். நன்றி.